கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life.
பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சுவிசேஷ புத்தகங்களின் ஒருங்கிணைந்த பார்வை. இப்போது முக்கியமான ஒரு விஷயம், ஆனால் இதை நாம் ரொம்ப வேணும்னே தவிர்த்து வாசிக்க ஆரம்பிப்போம். பழைய ஏற்பாட்டிலையும் சரி, புதிய ஏற்பாட்டிலையும் சரி. என்னென்னா, இந்த வம்ச வரலாறுகளோட அட்டவணை ஒன்று வரும் பார்த்தீங்களா, அப்படியே ஸ்கிப் பண்ணி போயிடுவோம் நம்ம. ஒருவேளை வெறும் பெயர்கள் மட்டும்தானே இருக்கும் அப்படின்றதான் நம்மளுடைய அபிப்பிராயம், அதுவும் நியாயம்தான். ஆனால் இந்த வம்ச வரலாற்றுக்குள் மிக முக்கியமான விஷயத்தை தேவன் நினைத்ததுனால தான் நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தேவன் எதை நமக்கு கொடுத்தாலும் அதில் ஒரு முக்கியத்துவம் இருக்கும், நமக்கான பிரயோஜனம் இருக்கும். அதில் தேவனுடைய நீதியும் சித்தமும் சத்தியமும் கண்டிப்பாக இருக்கும். அப்போ புதிய ஏற்பாட்டுக்குள்ளே வந்த உடனே 4 சுவிசேஷ புத்தகங்களிலே 2 புத்தகங்கள் இந்த வம்ச வரலாறு, ஆண்டவர் இயேசுவின் வம்ச வரலாறு பதிவு செஞ்சு வச்சிருக்கு. மத்தேயு 1ஆம் அதிகாரத்திலேயும் லூக்கா 3ஆம் அதிகாரத்திலேயும் இருக்குது. இந்த 2 வம்ச வரலாறுகளை நாம் பெயர்களை படிக்கிறதாக இருந்தால், வெறும் பெயர்களாக படித்தா ஆபிரகாமிலிருந்து தொடங்குது, இங்கே கீழிருந்து மேலாக ஆதாமில் முடியுது, இவ்வளோதான் நமக்கு தெரியும். அதில் பெயர்கள் படிக்கும்போது நமக்கு, ஓ இந்த பேர் நமக்கு தெரிஞ்ச பேர், இது தெரியாது, இது யார். அடுத்தது மத்தேயுவில் போய் பார்க்கும்பொழுது அதில் பெண்கள் பேர்லாம் இருக்குது, லூக்காவில் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இவைகள் மிக முக்கியமானது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள போகிற புதிய பாடங்கள் என்ன? உலகத்தில் இன்றைக்கி இன்டர்நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா ancestry.com, ஆன்செஸ்டர்ஸ்னால் என்ன, மூதாதையர், ஒரு .com ஒன்று இருக்குது. அதில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சில ஆண்டுகளாக ஒரு விஷயத்தை முக்கியமாக பதிவு செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த விஷயம் நமக்கு எப்படி தெரியும், நமக்கு எப்படி பழக்கமானது அப்படின்னு சொன்னால், இந்த சின்ன பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போது அவர்களுக்கு 1ஆம் கிளாஸ்லன்னு வச்சுக்கோமே, உங்களுடைய அம்மா பேர், அப்பா பேர், உங்கள் பேர், உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் மற்ற பிள்ளைகளோட பேர் எழுதுங்கன்னு வாங்க. அதுக்கப்புறமா உங்கள் தாத்தா பாட்டி பேர் தெரியுமா கேட்பாங்க. வீட்டில் போயிட்டு என்ன பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலியோட ட்ரீ ஒன்று நீங்கள் பண்ணுங்க. ஒரு மரம் மாதிரி போட்டு அதில் உங்கள் ஃபாதர், மதர், நீங்கள், தாத்தா பாட்டி இருந்தால் அவங்க பேர், ஒரு ஃபேமிலி ட்ரீ ரெடி பண்ணி கொண்டு வாங்கன்னு வாங்க. அதை ட்ராயிங் பண்ணி கொண்டு வரது உண்டு, அதை டிஸ்பிளே பண்ணுவாங்க. பிள்ளைகளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த சிறு பிள்ளைகளுக்கான ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி, ஒரு சின்ன ஒர்க் மாதிரி வகுப்பறையில் கொடுக்கப்படும் இந்த விஷயமானது பல கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒன்றாக இன்றைக்கு இந்த .comல இருக்குது. என்ன எவ்வளவு விஷயத்துக்கு பெருசுன்னு சொன்னால், 4000 கோடி வரலாற்று பதிவுகள், மனிதர்களை பற்றிய வரலாற்று பதிவு, பெரிய பெரிய ஆட்கள், புகழ்பெற்றவர்கள், அந்த மாதிரிலிருந்து மனிதர்கள் ஒவ்வொரு தேசங்கள், குறிப்பாக 80 நாடுகளில் இருக்கும் மனிதரை பற்றிய விவரங்கள் எல்லாம் இவங்க கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. 30 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த .comக்கு இருக்காங்க. 250 லட்சம் தகவல்கள். முக்கியமாக என்ன தகவல் தெரியுங்களா? DNA தகவல்களை ஒரு நெட்வொர்க் பண்ணி அதில் பதிவு செஞ்சு வச்சுருக்காங்க. 1300 லட்சம் ஃபேமிலி ட்ரீ தகவல்கள் பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. 10 கோடி ஃபோட்டோஸ், நபர்கள், குடும்பம், அந்த மாதிரி ஃபோட்டோஸ் 10 கோடிக்கு வச்சுருக்காங்க. அதில் வந்து அவங்களோட குடும்பத்தை பற்றிய சில விவரங்கள், ஸ்டோரிஸ் அதையும் வச்சுருக்காங்க. பாருங்க, இது உலகத்தில் மிக முக்கியமாக மூதாதையரை பற்றிய அந்த வம்ச வழியை பற்றிய தகவல்கள். மனிதனுக்கு ஏன் இவ்வளோ முக்கியம்? சாதாரணமாக உலகத்தில் இதை ஏன் இவ்வளோ முக்கியமாக பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், இது என்னென்ன வகையில் பயன்படும் ஒரு மனிதனுக்கு? அந்த மூதாதையரோட பண்பு நலன்கள், குணாதிசயங்கள், தொழில் முறைகள், அவர்களுடைய வியாதி, அந்த அந்த டிஎன்ஏல இருக்கிற அந்த வியாதியின் குறிகள். இப்போது ஜீனை பற்றி படிக்கிற படிப்பு ரொம்ப முக்கியமாக இருக்குது. நான் முந்தானத்து பேப்பரில் பார்த்தேன், ஒரு டாக்டர் அவங்களுக்கு 50 வயதாகிறது. ஆனால் அவருடைய முகத்தோற்றம் 28 வயது. அவர்கள் உடல் உறுப்புகளோட வலிமை 28 வயதுக்குள்ளவங்களோட அந்த வலிமை இருக்கிறது. அவங்க இந்த ஜீன் பற்றிய ஆராய்ச்சியில் இருக்கிறாங்க. அதனால் அவங்க என்ன தெரிஞ்சுக்கிறாங்கன்னா, தங்கள் மூதாதையரோட ஜீன் எப்படியெல்லாம் வந்தது, தனக்கு அது எப்படி என்னத்தை கொண்டு வந்தது, உள்ள எந்த நோயை எந்த சக்தியை நமக்குள்ள அது கொண்டு வந்திருக்கு, நான் அதுக்கேற்ற மாதிரி எப்படி நடக்கணுன்றதை அவங்க கற்றுட்டுருக்காங்களாம். இது வந்து ஒரு சுவாரஸ்யமான தகவலுக்காக தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றிய வம்ச வரலாறுன்றது தேவையா? ஏன் அதை ஏன் தேவன் பதிவு செஞ்சு வச்சிருக்கிறார்? அதில் என்ன நமக்கு சொல்லிக் கொடுக்குறார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா பதில் இருக்கு. ஆண்டவர் இயேசுவினுடைய வம்ச வரலாறின் பதிவுகள் நமக்கு முக்கியமான விஷயங்களை சொல்லுது. ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட அந்த மனிதனுக்கு சொல்லப்பட்ட அந்த வாக்கு, ப்ராமிஸ், அதோட நிறைவேற்றம் எப்படியெல்லாம் கடந்து வந்தது, அந்த வாக்கு எப்படியெல்லாம் ஒவ்வொரு தலைமுறையில மீண்டும் அது புதுப்பிக்கப்பட்டது, மீண்டும் உணர்த்தப்பட்டது, பதிவு செய்யப்பட்டது தேவனால.
ஆபிரகாமுக்கு, தாவீதுக்கு அப்படின்னு நீங்கள் வரிசையை பார்க்கலாம். அதோட நிறைவேற்றத்தை கொண்டு வந்து காண்பிக்கும் பொழுது இது எங்கே தொடங்கியது, எப்படி வந்தது, எங்கே இது நிறைவேறியது, அதுக்கு ரொம்ப முக்கியமானது இந்த வம்ச வரலாறு. அப்புறம் தீர்க்க தரிசனங்கள், ப்ராஃபசிஸ். அதுக்கப்புறமா அதோட நிறைவேற்றத்தை இந்த வழியில் வந்து நிறைவேறியதுன்னு சொல்லும் பொழுது அதனுடைய உறுதி தன்மை இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். இப்போ அந்த சந்ததி அட்டவணை மத்தேயு 1ஆம் அதிகாரம் 1-17, லூக்கா 3ஆம் அதிகாரம் 23-38 வரை இந்த ரெண்டு இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ரெண்டுலேயுமே பெயர்கள்லாம் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். இந்த பக்கம் இருக்கிற லிஸ்ட் ஆஃப் பெயர் மத்தேயுவில் ஒரு விதமாகவும் லூக்காவில் வேறு விதமாகவும் இருக்கும். மத்தேயு எழுதும் பொழுது யூதர்களுக்காக எழுதப்பட்ட ஒரு புத்தகமாக இருக்கிறதுனால அந்த யூதர்களுக்கு ஆபிரகாமிலிருந்து தொடங்கி தாவீதின் வம்சமாக ஆண்டவர் இயேசுவை யூத சந்ததியில் பிறந்தவராக காண்பிக்கிறார். இது அவரோட நோக்கம். இப்போ லூக்காவில் போய் பார்த்தோம்னா அவர் ஆதாமிலிருந்து சொல்கிறார். ஆக்சுவலாக கீழேந்து யோசேப்பிலிருந்து தான் மேலே போவார். ஆனால் அங்கே போய் ஆதாமில் முடிவார். ஆதாமை ஏன் சொன்னார் அப்படின்னா, உலக மக்கள் எல்லாருக்குமான இரட்சகராக இந்த இயேசு வந்தார். இதை சொல்கிறது ஏன்னா லூக்காவானது கிரேக்கர்களுக்காக இல்லை புறஜாதி மக்களுக்காக எழுதப்பட்டது. யோவானில் வந்து அந்த மாதிரி ஒரு சந்ததியே இல்லையே, அந்த ஒரு பட்டியலே இல்லையே அப்படின்னு நம்ம யோசிக்கிறதா இருந்தால் யோவான் எப்படி ஆண்டவரை அறிமுகப்படுத்துகிறாருன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். யோவான் 1ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை பார்த்தோம்னா, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமானது. இப்படி தான் நாங்கள் வாசிக்கிறோம் நம்ம. அப்போ இயேசுவை நாம் நினைக்கிறதா இருந்தால் எங்கிருந்து நாம் நினைக்க தொடங்கலாம்? பெத்லகேம் ஊரிலே அவர் பிறந்தார், அங்கே தான் இயேசு அப்படின்னு அவருக்கு பெயரிட்டாங்க. அப்படி தானே நமக்கு சாதாரணமாக நினைக்க தோணும், வரலாறு அங்கிருந்து தானே பார்க்க தோணும். ஆனால் யோவான் என்ன தொடங்குறார்னா, இந்த பூமி உண்டாக்கப்பட்டதற்கு முன்னதாகவே, மனுகுலம் உண்டாக்கப்பட்டதற்கு முன்னதாகவே, நித்திய காலம் அப்படின்ற ஒரு காலத்துக்குள்ளே ஆதியிலே, இன் the beginning, ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, அந்த ஆதி காலத்திலே இயேசு வார்த்தையாக இருந்தார், லோகோஸ் வார்த்தையாக இருந்தார் அப்படின்னு தொடங்குறார். அதுதான் அவர் நமக்கு காட்டுகிற வம்சவழின்னு சொல்லலாம். மத்தேயு தொடங்கும் போது எந்த விதமான இன்ட்ரோடக்ஷன், முகவரை இல்லாமல் தொடங்குறார். மத்தேயு 1:1, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு, இவ்வளவுதான். லூக்கா எப்படி தொடங்குறாரு? லூக்கா 1:1, மகா கனம்பொருந்திய தெயோப்பிலுவே, நாங்கள் முழு நிச்சயமாய் நம்புகிற சங்கதிகளை ஆரம்பம் முதல் கண்ணார கண்டு வசனத்தை போதித்தவர்கள் எங்களுக்கு ஒப்புவித்தபடியே அவைகளை குறித்து சரித்திரம் எழுத அநேகர் ஏற்பட்டபடியினால் ஆதி முதல் எல்லாவற்றையும் திட்டமாய் விசாரித்து அறிந்த நானும் உமக்கு உபதேசிக்கப்பட்ட விசேஷங்களின் நிச்சயத்தை நீர் அறிய வேண்டுமென்று அவைகளை ஒழுங்காய் உமக்கு எழுதுவது எனக்கு நலமாய் தோன்றிற்று. இப்படி அவர் தொடங்குகிறார். இப்போ மத்தேயுல பார்க்கும்போது அந்த லிஸ்ட் வந்து ஆபிரகாம் பேர் பார்த்தீங்களா, அப்புறமா தாவீதுன்னு பார்த்தீங்களா. இந்த பட்டியலில் தாவீதினுடைய பெயர் 2 முறை வருது. ரொம்ப முக்கியமான ஒரு பெயர். ஆபிரகாமை சொல்லும்போது ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு அது ரொம்ப முக்கியமான வாக்குத்தத்தம். அது எப்படி ஏதேன் தோட்டத்தில் ஆதியாகமம் 3:15 ஸ்திரீயின் வித்து அப்படின்னு ஆண்டவர் அங்கே எந்த அளவிலும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயமாக தான் அங்கே சொல்லியிருந்தார். அது வந்து ஒரு புள்ளி தொடங்கின மாதிரி இருக்கும். ஆபிரகாம் கிட்ட வந்த உடனே அந்த புள்ளியானது ஒரு வட்டம் போட்டது போல கொஞ்சம் பெருசாகுது. பாருங்க, ஆதியாகமம் 12:3, உன்னை ஆசிர்வதிக்கிறவர்களை ஆசிர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசிர்வதிக்கப்படும் என்றார். பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசிர்வதிக்கப்படும். ஆதியாகமம் 22:18, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசிர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். இங்கே கொஞ்சம் விரிவான வார்த்தையை பார்க்குறோம். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம். அப்போ மேசியாவாகிய அவர் மீட்பராக, இரட்சகராக இந்த இடத்துல சந்ததி அப்படின்ற ஒரு சொல்லுக்குள்ளே வைத்து தேவன் ஆபிரகாமுக்கு சொன்னதை நம்ம பார்க்குறோம். அதனால தான் யூதர்களுக்கு உடனே அவங்க கேட்ச் பண்ணி புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு பேருன்னு சொன்னால் ஆபிரகாம், ஆபிரகாமின் சந்ததி, ஆபிரகாமின் பிள்ளைகள் நாங்கள் அப்படின்னு யூதர்கள் எப்பவுமே தங்களை சொல்லுவாங்க. அடுத்தது ஆளுகைன்னு வரும்பொழுது தாவீதினுடைய அரசாட்சி தான், சிங்காசனம் தான் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ராஜாவாகிய கிறிஸ்துவை தாவீதை சொல்லி காண்பிக்கிறார். மேசியாவாகிய கிறிஸ்துவை அபிஷேகம் பண்ணப்பட்ட அவரை ஆபிரகாமை சொல்லி காண்பிக்கிறார். கலாத்தியர் 3:16 வசனம், ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன, சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. இப்போ வெளிப்பாடு எவ்வளோ அழகா முட்டா இருந்தது மலரான மாதிரி அழகா தெளிவாக ஆவியானவர் சொல்லிட்டார் பார்த்தீங்களா? அப்போ இதை தான் அந்த மத்தேயு தன் யூத மக்களுக்காக எழுத ஆரம்பித்தார் இந்த அட்டவணையை. இந்த வம்ச வரலாறு பட்டியல் 3 பாகங்களாக இருக்கிறது. ஆபிரகாம் முதல் தாவீது, தாவீது முதல் பாபிலோனுடைய சிறையிருப்பு, பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரைக்கும் 3 பாகமாக 14 பெயர்கள் ஒவ்வொரு பாகத்திலையும் இருக்கும். 5 பெண்கள் குறிப்பிடப்பட்டிருக்காங்க. இதுவே ரொம்ப ஆச்சரியம். லூக்காவில் ஒரு பெண்ணோட பேரும் வராது. இந்த பட்டியலில் பாவத்திலே சிக்கியவர்கள், பலவீனமானவர்கள், நாமளே இவங்க பேரெல்லாம் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி பேரெல்லாம் அதில் இருக்கும். ஏன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம், கேள்வி கூட கேட்கலாம். ஆனால் இந்த இரட்சகர் வரும் நோக்கம் என்ன? பாவிகளை ரட்சிக்கத்தானே. ரட்சகரை தானே இங்கே நமக்கு காண்பிக்கிறாரு. அப்போ இந்த வரிசையில் இவர்கள் இன்க்ளூட் பண்ணப்பட்டதோட நோக்கம் என்னன்னா, இந்த பாவத்தில் இருப்பவர்களுக்காக, இவர்கள் பாவங்களுக்காகத்தான் இயேசு ரட்சகராக வருகிறார். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் எனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், உன் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்கிறார் என்று சொல்லச் சொன்னார். தாவீதுக்கு சொல்லப்பட்டது அந்த ராஜாசனம், சிங்காசனம், ஆளுகை. அது யாரை பற்றி? இயேசு கிறிஸ்துவை பற்றி. யோவான் 7:42, தாவீதின் சந்ததியிலும் தாவீது இருந்த பெத்லகேம் ஊரிலுமிருந்து கிறிஸ்து வருவார் என்று வேதவாக்கியம் சொல்லவில்லையா என்றார்கள். எவ்வளவு தெளிவாக இருக்கு இல்லையா? இதனால தான் இந்த மத்தேயு யூதர்களுக்கென்று பிரத்யேகமாக இந்த லிஸ்ட் கொடுக்கிறாரு. ஆவியானவருடைய ஏவுதலால் தேவ திட்டத்தின்படியாக அவைகள் கொடுக்கப்பட்டது. லூக்காவிலே சொல்லப்பட்ட அந்த வம்ச வரலாறு பட்டியலை பார்க்கும்போது 3ஆம் அதிகாரம் 23-38, உலக மக்கள் எல்லாருக்குமாக ஒரு மனிதனாக, மனுஷகுமாரனாக இயேசு வந்தார் என்பதற்காகத்தான் அவர் ஆதாமை அங்கே சொல்றார், அங்கிருந்து காண்பிக்கிறார். மத்தேயோட லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா யோசேப்பை மையமாக வைத்து அவரில் தொடங்கி சொல்லப்பட்டதாக இருக்கும். அதாவது அவரை முன்னிட்டு அந்த வம்ச அட்டவணை இருக்கும். லூக்காவில் பார்த்தீங்கன்னா மரியாளை முன்னிட்டு அந்த அட்டவணை இருக்கும். நீங்கள் நுணுக்கமாக பேரெல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு விளங்கும். நீங்கள் அந்த பேரை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த வம்ச வரிசையில் தெரிஞ்சுக்கலாம். யோசேப்பின் வழி சொன்னது, மரியாளின் வழி சொன்னது. லூக்காவின் பட்டியலில் எந்த பெண்ணோட பெயரும் இல்லை, குறிப்பாக மரியாளின் பெயரும் அங்கு இல்லை. ஆனால் அவர்கள் வரிசையில் சொல்லப்பட்டதாக நாம் இதை பார்க்கலாம். ஆதாமை சொன்னதில் நமக்கு என்ன தெரியணும்னா, ஆதாம் என்ற ஒரு பேரை சொன்ன உடனே பாவத்தினால் மனிதன் விழுந்தான் அப்படின்றது தெரியும். அங்கே ஸ்ரீயின் வித்தாக மீட்பர் வாக்களிக்கப்பட்டார். அப்போ அந்த இடத்துல அந்த மீட்பரோட முதல் செய்தி, அவர் வருகையை பற்றிய மீட்பின் முதல் செய்தி ஆதாம் சொல்லப்பட்டது. மீட்பின் அவசியத்தை நாம அந்த பேரில் பார்த்துக்கலாம். இப்போ ஆபிரகாம்னு உடனே அங்கே வாக்கு கொடுக்கப்பட்டது. அந்த வாக்கு அப்படியே தலைமுறை தலைமுறையாக சொல்லும் பொழுது அந்த ப்ராமிஸ் ஒன்று ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா? அந்த ரட்சிப்பின் நம்பிக்கை காட்டப்படுகிறது. தாவீதை பற்றி சொன்ன உடனே அந்த பேரில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, தாவீதினுடைய ஆளுகையின் கீழாக அந்த சிங்காசனம் கர்த்தத்துவத்தை பார்க்கும் பொழுது ஆசீர்வாதமான ஒரு ராஜாவை நாம் பார்க்கலாம். அவர் நம் இரட்சகராக நம்மை ரட்சித்து நம் மீது அவர் ஆளுகை செய்வார். செருபாபேலோட பேர் இருக்கும். அது என்னன்னா, மீதியானவர்கள் எல்லாம் கொண்டு வந்து சேர்த்த ஒரு விஷயம் அது. அதனால் மீண்டும் நமக்கு கைவிடப்படவில்லை, ஏதோ எல்லாரும் ரட்சிக்கும்படியாக தேவன் கூட்டி சேர்க்கிறார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வாக்குகளின் தீர்க்க தரிசனங்களின் நிறைவேறுதலாக நம் இரட்சகராக, பூர்ண இரட்சகராக நமக்காக அவர் வந்தார். இந்த வம்ச வரலாறை பார்க்கும் பொழுது சில முக்கியமான விஷயங்களை நாம் உறுதி செஞ்சுக்கலாம். இயேசு மனிதனாக வந்தார். அதோட நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, எபிரேயர்ல சொல்றாரு 2ஆம் அதிகாரம் 14 முதல், ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைதனத்துக்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். ஆதலால் அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஏதுவாக தேவகாரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராய் இருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டி இருந்தது. ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். முழுவதும் ஒரு மனிதனாக வந்ததோட நோக்கம் என்ன, அதுக்குள்ள தேவ சித்தம் என்ன, ரொம்ப தெளிவாக சொல்றார். அதனால தான் ஆண்டவர் இயேசு மனிதனாக வந்தார் என்பதை சொல்ல ஆதாம் தொடங்கி ஒரு வம்ச அட்டவணை நமக்கு இருக்கிறது. ஆண்டவர் இயேசு யூத குலத்தில், யூத வம்சத்தில் வந்தார் என்பதற்காகத்தான் ஆபிரகாமின் வாக்கு எப்படி சொல்லப்பட்டது, அது எப்படி விரிவடைந்தது, மீண்டும் அந்த வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறையாக நினைவூட்டப்பட்டது, நிறைவேறியது. இதை நாம் அந்த வம்ச அட்டவணையில் தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது, இயேசு ராஜாவாக, அவர் ராஜாதி ராஜாவாக இருக்கிறார் என்பதை தாவீதினுடைய சிங்காசனம் சொல்லப்பட்டது, தாவீதுக்கும் சொல்லப்பட்டது, அது நிறைவேறியது. வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 14வது வசனம். இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடனே யுத்தம் பண்ணுவார்கள். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார். அவரோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள் என்றான். ராஜாதி ராஜாவாக ஆதியாகமத்திலே பார்க்கிறோம். அவர் தோளின் மேலே கர்த்தத்துவம் இருந்தது. அவர் சிங்காசனம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். அவர் செங்கோல் நீதியானது. எல்லாம் அவரை ராஜாவாக பொற்றை பண்ண உருவகப்படுத்தின விஷயங்கள் எல்லாமே. ஆண்டவர் இயேசு தேவ குடும்பமாக நம்மளை ஆக்கி அந்த தேவ குடும்பத்தின் ஃபேமிலி ட்ரீ இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே நம்மளை கொண்டு சேர்ப்பதற்காக இந்த பூமிக்கு வந்தார். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 11 இப்படி வாசிக்கிறோம். எப்படி எனில், பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களுமாகிய யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். இது நிமித்தம் அவர்களை சகோதரர் என்று சொல்ல அவர் வெட்கப்படாமல்.
நம்மை போல ஆனார். நம்ம எல்லாம் சகோதரராக்கி அந்த ஃபேமிலி ட்ரீல நம்மளை இன்க்ளூட் பண்ணிட்டார். இப்போ எவ்வளோ பெரிய பாக்கியம். இன்னொரு முக்கியமான வசனம் காண்பிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12-13. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். நாம் எப்படி அந்த ஃபேமிலி ட்ரீக்குள்ளே போனோம்? ஆண்டவர் இயேசுவை விசுவாசிப்பதன் மூலமாக நாம் தேவனுடைய பிள்ளைகளாகும் பொழுது அது மனுஷ சித்தம், மாம்ச ரத்தம் இதில் அல்ல, தேவனுடைய தீர்மானத்தின்படியாக நாம் மறுபடியும் பிறந்து இயேசு கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாகி அந்த வம்ச அட்டவணைக்குள் நாம் போய்விட்டோம். இதை எவ்வளவு மதிப்போட கனத்தோட காப்பாற்றி வாழ வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. உதாரணத்துக்கு இப்படி ஒரு விஷயம் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் குடும்பத்துக்குள்ளே யார் முதலில் மெய்யான சத்தியத்தில் ரட்சிப்படைந்தது? அவர்கள் வழியாக எத்தனை பேர் உங்கள் குடும்பத்துக்குள்ளே இன்னும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள்? இந்த ஃபேமிலி ட்ரீயை போடுங்க. போட்டுட்டு இன்னும் உங்கள் குடும்பத்துக்குள்ளே ரட்சிக்கப்பட வேண்டியவர்கள் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் அந்த ஃபேமிலி ட்ரீக்கு கீழே பேர் எழுதுங்க. ஜெபம் பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக நம்மை தேவ குடும்பத்தின் வம்ச வழியிலே பிள்ளைகளாக தேவன் சேர்த்துக்கொள்வாரானால் நம் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் அந்த வரிசையில் வரணுமா இல்லையா? நிச்சயமாக ஜெபத்துடனே முயற்சி செய்வோம். இந்த காலம் பொல்லாதது, அழிவை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். அழிவுக்கான எல்லா அறிகுறிகளும் பளிச்சுன்னு பெரிதாக பயமுறுத்தலாக தெரியும் ஒரு சந்ததியாக நாம் இருக்கிறோம். அதனால நாம் ஆத்தும பாரத்தோடு கூட இந்த அட்டவணையின் மூலமாக நாம் தேவ அட்டவணைக்குள் போய்விட வேண்டும் என்கிற நினைவோடு கூட நாம் ஜெபம் பண்ணலாம். இரக்கமும் நீதியும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நாங்கள் படிப்பதற்கு எந்த விதத்திலும் அது தேவைப்படாது என்று நினைத்து தாண்டி செல்லும் ஒரு பகுதியை நாங்கள் இப்பொழுது படித்திருக்கிறோம். பழைய ஏற்பாட்டிலும் அப்படியே நாங்கள் பெயர் அட்டவணைகளை விட்டு விடுவோம். புதிய ஏற்பாட்டிலே எங்கள் ஆண்டவர் இயேசுவின் வம்ச அட்டவணையை பார்த்து அதன் மூலம் நாங்கள் இன்று அறிந்து கொண்ட அநேக விஷயங்கள், புதிய தகவல்கள், இதோ நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக இந்த அட்டவணைக்குள் எங்களை கொண்டு வந்தீரே என்று நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் இன்னும் பலர் இருக்கிறார்களே, அவர்கள் வர வேண்டுமே என்கிற பாரத்தோடு உம்மிடத்தில் அவர்களையும் எங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ரட்சியும் தகப்பனே, எங்கள் குடும்பத்தை ரட்சியும். ரட்சிக்கப்பட்டவர்களாக இருப்பவர்களும் கூட அந்த ரட்சிப்பை காப்பாற்றி கொண்டு வாழ வேண்டும். அந்த பயபக்தியை நீர் கொடுத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே இவைகளை கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.